எல்லாருக்கும் வணக்கம். மழைக்காலம் ஆரம்பிச்சாச்சு. இந்த நேரத்துல நாமளும் நம்ம குடும்பமும் எப்படி பாதுகாப்பா இருக்கலாம்னு அரசாங்கம் சில வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்காங்க. அத பத்தி தான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம்.
மழைனாலே ஒரு தனி சந்தோஷம்தான் இல்லையா? ஆனா அந்த சந்தோஷத்தோட சேர்ந்து சில ஆபத்துகளும் வரதான் செய்யுது. அப்போ இந்த மழைக்காலத்துல நாம எப்படி தயாராகி பாதுகாப்பா இருக்கிறது, அதான் இப்போதைய கேள்வி.
இந்த விஷயங்களை நாம சுலபமா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நாலு முக்கிய பிரிவா பிரிச்சிருக்கோம். முதல்ல உணவு மற்றும் ஆரோக்கியம், அடுத்து வீட்ல மின்சார பாதுகாப்பு, அப்புறம் புயல் இடி சமயத்துல என்ன செய்யணும், கடைசியா சில பொதுவான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். சரி, ஒவ்வொன்னா பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல் பகுதிக்கு வந்தாச்சு. உணவு மற்றும் நம்ம நலவாழ்வு. நம்ம ஆரோக்கியத்தை பாத்துக்கிறது தானே எல்லாத்துக்கும் அடிப்படை. முக்கியமா இந்த மழை காலத்துல சாப்பாடு, தண்ணி விஷயத்துல நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும்.
இந்த மழைக்காலத்துல நோய் தொற்று பரவுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான தீர்வு இருக்கு, சூடு. ஆமா, சூடு தான் கிருமிகளை அழிக்கும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் சூடான உணவுகளையே சாப்பிடுங்க. சூப்பு, டீ, காஃபின்னு சூடா குடிங்க. எல்லாத்துக்கும் மேல தண்ணிய நல்லா காய்ச்சி வடிகட்டி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குளிர்ச்சியான உணவுகளையும் பழச்சாறுகளையும் இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது.
நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறது ஒரு பக்கம்னா, நம்ம வீடு பாதுகாப்பா இருக்கிறதும் ரொம்ப முக்கியம் இல்லையா? மழைக்காலத்துல வீட்டுக்குள்ள இருக்கிற பெரிய ஆபத்துனா அது கரண்ட் தான். அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
தண்ணியும் கரண்டும் ஒன்னு சேர்ந்தா என்ன ஆகும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப ஆபத்து. அதனால இங்க சொல்ற இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனிச்சாலே ஒரு பெரிய விபத்தை தடுத்துடலாம். முக்கியமா வீட்ல இருக்கிற வயரிங் பக்கத்துல சுவர்ல ஏதாவது ஈரப்பதம் இருக்கா, தண்ணி கசியுதான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அவசியம்.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. ரோட்ல போகும்போது ஒரு கரண்ட் கம்பி அறுந்து கீழே விழுந்து கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது மழை நேரத்துல அடிக்கடி நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எவ்ளோ பெரிய ஆபத்து. இப்படி ஒரு சூழல்ல நாம் என்ன செய்யணும்? அரசாங்கத்தோட வழிகாட்டுதல் என்ன சொல்லுது?
இங்க நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முதல் மற்றும் மிக முக்கியமான விஷயம், அது பக்கத்திலேயே போகாதீங்க. தயவு செஞ்சு அந்த அறுந்து விழுந்த கம்பி, டிரான்ஸ்ஃபார்மர், பெட்டி இது எதை பக்கத்திலயும் போகாதீங்க. முதல்ல பாதுகாப்பான தூரத்துக்கு போயிடுங்க. போனதுக்கு அப்புறம் உடனே மின்சார வாரியத்துக்கு, அதாவது இபிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அவ்வளவுதான். நீங்களாம் எதையும் சரி செய்ய முயற்சி பண்ண வேண்டாம்.
சரி, அடுத்ததா மழைக்காலத்தோட கொஞ்சம் தீவிரமான பகுதிக்கு போலாம். அதாவது பலமான புயல், இடி, மின்னல் எல்லாம் வரும்போது நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம்.
இடி மின்னல் சமயத்துல ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்னு, உங்க வீட்ல இருக்கிற டிவி, கம்ப்யூட்டர், ஃப்ரிட்ஜ் மாதிரி விலை உயர்ந்த எலக்ட்ரானிக் பொருட்களை பாதுகாக்கிறது. ஒரு பவர் சர்ஜ் வந்தா எல்லாம் போயிடும். அதனால அதை எல்லாம் ஆஃப் பண்ணி பிளக்கையே உருவிருங்க. ரெண்டாவது, உங்களை பாதுகாக்கிறது.
ஒருவேளை புயலே தாக்கினா அப்போ நிலைமை இன்னும் மோசம். மொத வேலையா வீட்டு மெயின் சுவிட்சையும் கேஸ் இணைப்பையும் ஆஃப் பண்ணிடுங்க. எல்லா கதவு ஜன்னல்களையும் நல்லா இறுக்கமா மூடிடுங்க. வீடு ஏதாவது சேதமடைஞ்ச மாதிரி தெரிஞ்சா யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனே பாதுகாப்பான இடத்துக்கு மாறிடுங்க. புயல் போனதுக்கு அப்புறமும் கூட சேதமடைஞ்ச பில்டிங் பக்கம் போகாதீங்க, அது ஆபத்து.
இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். ஒருவேளை இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமான பகுதியா கூட இருக்கலாம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதாவது ஆபத்து வர்றதுக்கு முன்னாடியே நாம தயாரா இருக்கிறது.
இத உங்க குடும்பத்துக்கான ஒரு எமர்ஜென்சி கிட்டுன்னு சொல்லலாம். ஒரு செக்லிஸ்ட் மாதிரி. மெழுகுவர்த்தி, டார்ச் லைட், போதுமான குடிதண்ணீர், கெட்டுப்போகாத உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய மருந்துகள், அப்புறம் ஃபுல்லா சார்ஜ் செஞ்ச மொபைல் ஃபோன், பவர் பேங்க், இது எல்லாமே கையில தயாரா இருந்தா எந்த அவசரத்தையும் சமாளிக்க ரொம்ப உதவியா இருக்கும்.
பவர், கம்யூனிகேஷன், தண்ணி, அதாவது மின்சாரம், தகவல் தொடர்பு, தண்ணீர், இந்த மூணு தான் எந்த ஒரு பேரிடர்லையும் நம்மளை காப்பாத்த போற உயிர்நாடி. அதனால உங்க மொபைல், லேப்டாப்னு எல்லாத்தையும் ஃபுல்லா சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. யூபிஎஸ் இருந்தா அது வேலை செய்தான்னு பாருங்க. ஜெனரேட்டர் இருந்தா அதுல டீலர் இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. தண்ணீர் தொட்டியையும் நிரப்பி வச்சிடுங்க.
கடைசியா ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவுரை. இந்த மாதிரி நேரங்கள்ல வதந்திகள் ரொம்ப வேகமா பரவும். தேவையில்லாத பயத்தையும் குழப்பத்தையும் தவிர்க்க தயவு செஞ்சு அரசாங்கம் சொல்ற அதிகாரப்பூர்வமான செய்திகளை மட்டும் நம்புங்க. வாட்ஸ்அப்ல வர்ற எல்லாத்தையும் நம்பாதீங்க. சரி, இப்போ அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த மழைக்காலத்தை சந்திக்க உங்க வீடு தயாரா இருக்கா? இந்த தகவல்களை உங்க நண்பர்கள், உறவினர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த மழைக்காலத்தை பாதுகாப்பா கடப்போம்.